திருவண்ணாமலையினுடைய இந்த பகுதி அழகு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் கூட அதை போட்டோகிராஃபியா வீடியோகிராஃபியா நமக்கு பார்க்கும் பொழுது ரொம்ப சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடியவர் தான் சரண் ஜக் தக்ஷண ஒன்று. திருவண்ணாமலை மிகப்பெரிய ஒரு ஆன்மீக ஸ்தலமாக இருந்தாலும் கூட மிக அழகிலான ஒரு இடமாகவும் தற்பொழுது காட்சியளிக்கக்கூடிய விதமாக இருக்கிறது. அதை போட்டோகிராஃபியா வீடியோகிராஃபியா சரண் தட்சிணாமூர்த்தி தினசரி பதிவிட்டு வருகிறார். அவரோடு பேசலாம். ப்ரோ வணக்கம். சோ ஒரு நீண்ட காலமா வந்து உங்களுடைய அந்த பார்வை அது ரொம்ப அழகான ஒரு பார்வையா வந்து இந்த திருவண்ணாமலையை காண்பிட்டே இருக்கு. அது எப்படி உங்களுடைய பார்வையில அதை மாத்தி இருக்கீங்க?
ம். ஆஹ் நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் திருவண்ணாமலை தான்.
Okay
திருவண்ணாமலையுடைய அந்த பியூட்டிஸை வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கேன்.
okay
நான் வந்து ஒரு fifteen years before documentary film film மேக்கர்ஸோட work பண்ணியிருக்கேன்.
okay okay
international film makers அவங்க கூட லொக்கேஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
okay
so மலையை சுற்றி இருக்கக்கூடிய லேக்ஸு, பியூட்டிஃபுல்லான வியூஸு, மலையை சுற்றி எல்லா டேரக்ஷன்லையும் பியூட்டிஃபுல் வியூ இருக்கும்.
okay
அதை நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து எனக்கு அப்போவே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கே நம்ம ஊர்.
எந்த வயசுல இது யோசிக்கிறீங்க?
அது I started like when I was seventeen seventeen இயர்ஸில் I started like that.
okay, செவன்டீன்ல யோசிக்கிறீங்க.
So அந்த வயசுல வந்து எனக்கு பார்த்து பார்த்து அந்த அழகை எனக்கு எனக்கு உள்ளே அந்த ஆர்டிஸ்ட்டும் இருந்திருக்கு, அந்த artist இருந்திருக்கு.
Okay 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 okay
அதுக்கப்புறம் அந்த ஃபில்ம் மேக்கர் என்ன பண்ணாருன்னா, எனக்கு ஒரு கேமரா கொடுத்து உங்களுக்கு என்னெல்லாம் எடுக்க தோணுதோ எடுங்கன்னு சொல்லிட்டு கேமரா கொடுத்தாரு.
okay okay
So I start taking photographs of Tiruvannamalai.
okay okay
அப்படி தான் அந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து திருவண்ணாமலையுடைய எந்தெந்த இது இது வரைக்கும் பார்க்காத வியூஸ்லாம் நான் தான் வந்து போயிட்டு டிஸ்கவர் பண்ணியிருக்கேன்.
okay yes yes அதை நாங்க பாக்குறோம்.
இன்னமும் வந்து எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
Yes yes
So for me is like Arunachala is vast. Tiruvannamalai வந்து ஒரு வாஸ்ட் பியூட்டி.
ஓகே.
அதை கேப்சர் பண்ணோம்னா this life time won't be enough.
இப்போ நீங்க இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பாட்ல வரோம், ஒரு டெம்பிள் பார்ப்போம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான மலையை பார்ப்போம்.
ம் ம் ம்
ஸோ பட் உங்களுடைய ஆங்கிள் அப்படிங்கிறது அதை ரொம்ப உன்னிப்பா நிறைய சுத்தி சுத்தி வருவீங்களா? அதை எப்படி அதை ஃபீல் பண்றீங்க?
ஆமாம், ஆக்சுவலி இது ஹோல் இயர் நான் எங்கேயாச்சும் வண்டியில் போனாலும் என்னுடைய என்னுடைய connection for Tiruvannamalai is like more than photography. அது வந்து என்னுடைய ஹார்ட் கனெக்ஷன்.
Okay okay
sometime வண்டியில் போயிட்டே இருப்பேன், திடீர்னு ஒரு லைட் வரும். அப்போ உடனே என்கிட்ட கேமரா இருந்தாலும் ஃபோன் இருந்தாலும் எடுத்துருவேன். இந்த மாதிரி தான் ஜேர்னி.
okay
சம்டைம் கேமரா எடுத்துகிட்டு போவேன், அந்த விஷன்ஸ் கிடைக்கும், கேமரா ஓப்பன் பண்ணுறதுக்குள்ள அது மறைஞ்சிரும்.
okay okay
so அந்த மாதிரியான ஒரு மேஜிக்கல் மூமெண்ட்ஸ்லாம் நிறைய பார்த்து பார்த்து எனக்கு மெஸ்மரைசிங் ஆயிருக்கேன்.
okay
so அந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்ஸ்லாம் கண்டினியூவாக எடுத்துகிட்டே இருக்கேன். ஒவ்வொரு முறையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரும்போது என்ன இவ்வளோ பியூட்டியாக இருக்கே, இதை நம்ம வார்த்தைகளால் டிஸ்கிரைப் பண்ண முடியாது, அவ்வளோ ஒரு பியூட்டி தான் திருவண்ணாமலை. மலையில் இருக்கக்கூடிய அந்த ஒளி வந்து ரொம்ப பிரகாசமானது.
okay
day and night எப்பயுமே அது பிரகாசமாக ஒளிச்சிட்டே இருக்கும்.
okay
அதை வந்து கேப்சர் பண்ணுறது wonderful blessings for me.
okay இப்போ நான் நிறைய பேர் பக்தர்கள் வந்து இது வந்து ஒரு ஆன்மீக ஸ்தலமா பாக்குறாங்க. ஸோ உங்களுக்கு அதையும் டச் பண்ணி தான் அந்த ஃபீல் இருக்கா?
ம் எனக்கு ஆன்மீகம் கண்டிப்பாக இருக்குது.
Okay
Tiruvannamalai பிறந்த ஆன்மீகம் இல்லாமல் இருக்க முடியாது.
okay
But for me is Arunachala is my heart.
okay
அது வந்து நம்மளுடைய ஒரு மனுஷனால ஹிருதயம் இல்லாமல் வாழ முடியாது. For me without Arunachala there is no life for me.
okay
எனக்கு நிறைய விஷயங்களை கொடுத்ததே இந்த மலை தான்.
okay okay
சின்ன வயசுலேருந்தே நிறைய விஷயங்களை எனக்கு வந்து கொடுத்தது இந்த மலை தான். அதை வந்து எப்பயுமே வந்து it's like ஆன்மீகம்னாலே ஒரு நிலை, அதுக்கு மேலே ஒரு நிலை இருக்குது. அந்த நிலையை வந்து நமக்கு நம்மளுடைய ஃபோட்டோகிராஃபி மூலியமாக நான் எடுக்கிற ஃபோட்டோஸும் சரி வீடியோஸும் சரி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறேன்.
ம் ம் ஓகே,
யாருக்கிட்டையும் காசு வாங்குறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
யார் வேணா எடுத்துக்கலாம்.
யார் வேணாலும் கேட்டால் கொடுப்பேன். நல்ல நல்ல பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுங்கள், இது ஒரு கிஃப்ட்டு, இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுப்பேன்.
Okay okay
எல்லாரும் யூஸ் பண்ணுங்கள்.
okay
இவ்வளோ பியூட்டி இருக்குது திருவண்ணாமலையில்.
okay.
ஒரே ஆங்கிளில் பார்த்துட்டு இருந்த திருவண்ணாமலையில் பல்வேறு கோணங்களில் எடுத்து நித்யானந்தா கூட ஒரு வீடியோவில் போட்டிருந்தார் பாருங்க, திருவண்ணாமலையை பல்வேறு கோணங்களை எடுத்து போறாரு, நல்லா இருக்கணும்னு Nithyananda சாமி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாரு.
ஆமாம் ஆமாம். Yes yes yes. Okay okay
என்னை பொறுத்த வரைக்கும் it's my home, I want to capture the available beauty.
okay
ஏன்னா திருவண்ணாமலை கான்ஸ்டன்ட்லி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு.
okay
அந்த சரௌண்டிங் பிளேசஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சேஞ்ச் ஆகுது. ஸோ இருக்கிற அவைலபிள் பியூட்டியை அந்த வியூவை வந்து நான் டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
okay. So இப்போ திருவண்ணாமலையில் இப்போ நீங்க நிறைய பிக்சர்ஸ் எடுத்திருப்பீங்க.
so
அது ரொம்ப உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணது அந்த மாதிரியான பிக்சர்ஸ்?
ம் ம் டிஸ்டர்ப் பண்ணதுன்னு சொல்ல முடியாது, டச் பண்ணதுன்னு வேணா சொல்லலாம். So actually one day வந்து என்னாச்சுன்னா, நான் வண்டியில் போயிட்டே இருந்தேன்.
Okay okay
திடீர்னு வந்து எப்பயுமே நான் மலையை நான் பூமியை பார்த்ததோட வானத்தையும் மலையும் பார்த்தது தான் அதிகம்.
okay
so ஒரு முறை வண்டியில் போக சொல்ல பார்த்தேன். பார்த்தோன்னே ஒரு ரைஸ் ஒன்று வந்தது. அந்த ஃபோட்டோஸ் நான் அப்புறமா உங்களுக்கு தரேன், அதை நீங்கள் share பண்ணுங்கள் இந்த வீடியோவில், உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
okay okay okay. Yes yes. Okay
அந்த ரேஸ் வந்துச்சு பாருங்க. அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வெளியே வந்துட்டு கேமரா எடுத்து ஓப்பன் பண்ணாக்கா அப்படியே ஒரு ரேஸ் வருது. எனக்குள்ளே தோணுச்சு போய் கேமரா எடு.
okay.
அப்படி வீட்டுக்கு போயிட்டு வரும்போது அந்த ரேஸ் மலை மேலே ப்ளூ கலரில் ஒரு ரேஸ் வந்தது பாருங்க.
Ah
அதை எடுத்தோடனே அந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் நடந்திருக்கு எனக்கு. இதெல்லாமே வந்து நான் கேப்சர் பண்ணேன்னா இந்த ஃபோட்டோ நான் எடுத்தேன்னா அப்படின்ற ஒரு ஒரு நினைப்பே எனக்கு இருக்காது.
okay okay. So
அது ஏதோ ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் நடக்குது, அந்த மூமெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணுறதுன்றது வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தான்.
ஸோ இப்போ சமீபத்தில் இந்த நிலச்சரிவு, இந்த மலைகளில் வந்து ஏற்பட்ட பாதிப்பு, இது எப்படி உங்களை பார்த்து?
ம் ம் ஆக்சுவலி நான் இந்த திருவண்ணாமலைன்றதால இந்த மாதிரி எதுவும் கேள்விப்பட்டதே இல்லை.
Okay
இங்கேயே பிறந்து இங்கே வளர்ந்துருக்கேன். இந்த மாதிரியான நிலச்சரிவை பார்த்ததே இல்லை. இது ரொம்ப ஒரு ஹர்ட்ஃபுல்லாக இருக்குது எனக்கு பார்க்கும்போது. ஏன்னா மலை அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும், எந்த டைரெக்ஷனில் போனாலும் மலை பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த நிலச்சரிவை பார்க்கும்போது ரொம்ப ஹர்ட்டிங்காக தான் இருந்துச்சு அந்த ஃபீலிங்.
okay
இது எதனால் நடக்குதுன்றதால நம்மளால் வந்து கணிச்சுலாம் சொல்ல முடியாது. பட் இயற்கை எப்படி வேணாலும் பண்ணும்.
okay.
பட் ஃபார் மீ நான் வந்து அருணாச்சலர் வந்து மலையாகவும் கல்லாவும் பார்க்கல. I see as a light, it has no form.
Yes.
If I see just a mountain, அந்த மலையுடைய எந்த ஒரு தாக்கமும் நம்மளை வலி வலி வர வைக்கும்.
Okay.
But I don't see it like that no more. I see Arunachal untouchable from any natural disaster.
Thank you sir. Thank you thank you thank you sir.
So it is a blessing to. Thank you, thank you, thank you Arunachal, thank you.
Thank you sir. Thank you. ஒளிப்பதிவாளர் சேகருடன் வேல்முருகன், news eighteen Tamil Nadu.